சந்தியா ராகம் சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாயா சீனு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறது பத்மாவுக்கு பிடிக்கவே இல்லை.
சீனு
இப்படி கொஞ்சம் வா, உங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி தனியா கூட்டிட்டு போய் பத்மா நல்லா சீனுக்கிட்ட பொடி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மாயாவை
நீ நல்லவன் நம்பாத, அவனால இந்த வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்குதுப்பா. அதெல்லாம் ஒன்னா ரெண்டா சொல்லி மாளாது. நீ அவ கூடவா சேர்ந்து குடும்பம் நடத்தணும்னு நினைக்கிற?
அம்மா
நான் என்ன இதுக்கு சம்மதமா சொல்லிட்டேன்? அப்பா தானே இதுக்கு தேவையே இல்லாம வேற வேலையெல்லாம் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, நான் என்னமா பண்ணட்டுங்கிறாங்க சீனு. சீனு, இது உங்க அப்பாவா முடிவெடுத்திருக்க மாட்டாங்க, எல்லாம் இந்த மாயாவோட வேலை தான். அவ தான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கா.
நீங்க
இன்னும் அவ ரூமுக்கெல்லாம் போக வேண்டாம்ப்பா, பேசாம இங்கேயே வந்து பாய் விரிச்சு இங்கேயே படுத்துக்கோங்கிறாங்க பத்மா. அம்மா ஏமா நான் ஏன் அந்த ரூமுக்கு போகக்கூடாது? அவளை கண்டு எனக்கு என்ன பயமா என்ன? அப்படியே அவளை பார்த்தெல்லாம் பயப்படுறாள் நான் கிடையாதுங்கிறாங்க சீனு.
நீங்க
பயப்படுற அளவுக்கு அவள் அப்படி என்னதான் சொன்னா இருக்கு, இன்னைக்கு அவளுக்கு இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனு மாயாவை மிரட்ட போற மாதிரி போயிட்டு இருக்காங்க. பத்மா பார்த்துட்டு, டேய் அவகிட்ட போய் பேசாதடா, எதுவும் சொல்லாத, பேசாம இங்க வா அப்படின்னு கூப்பிட்டு பார்க்க.
கங்க
கண்டிப்பா அவ பார்த்து பேசினானா இவனும் மயங்கி விழுந்துடுவான். எப்படி தடுத்து நிறுத்துறது ஒண்ணுமே புரியலையே. இவன் என்னடான்னு பார்த்தா இப்படி நம்ம கிட்ட பேசிட்டு வெகு வேகமா உள்ள போயிட்டு இருக்கான். இவன் நம்ம பேச்சுக்கு அசர மாட்டான் போல இருக்கே, எப்படியும் மாயா இவனை இழுத்து சாச்சிடுவா, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறாங்க பத்மா.
இவன்
போற வேகத்தை பார்த்தா நிச்சயமா மாறிடுவான் போல இருக்கு, அவளும் மாத்திடுவான், இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியலையேன்னு பார்த்துட்டு நிக்கிறாங்க பத்மா.
சீனு
போனதுமே மாயாவை பாக்குறாங்க. என்ன இவன் இன்னைக்கு ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கா, என்ன பண்ணனாலும் நம்மளை அசைக்க முடியாதுன்னு நானும் காட்டுறேன்னு சீனு மாயா முன்னாடி போய் நிக்கிறாங்க.
இவ என்ன சீனு
மாயாவை பாக்குறாங்க. பார்த்ததும் தன்னையே மறந்து நிக்கிறாங்க சீனு. என்ன சீனு இவ்வளவு நாளைக்கு அப்புறம் வந்திருக்க, இப்போ புதுசா பாக்குற மாதிரி பாக்குற அப்படின்னு கேட்கவும் சீனுவோட பேச்சு தடுமாறுது. இதை பார்த்த மாயா, என்ன சீனு என்னை பார்த்ததும் இப்படி தடுமாறுற, உங்க அம்மா ஏதாவது சொல்லிவிட்டாங்களா அப்படின்னு கேட்கவும் சீனு தடுமாறுறாரு.
ஒருத்தருக்கு ஒருத்தர்
ஒருத்தர் கண்ணால பார்த்து காதல பரிமாறிக்கிறாங்க.
ஆனா
வெளிநாட்டுல போய் பேட்மேட் விளையாடுறதுக்கு பாஸ்போர்ட் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அங்க பாஸ்போர்ட் ரெடி ஆயிடுச்சுன்னு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ரகுராம் அதை படிச்சு பார்த்ததும் சரியான கோவத்துல கொந்தளிக்கிறாரு. என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, என் பொண்ணோட பேருக்கு என் பின்னாடி தானே இருக்கணும், தனலட்சுமின்னு சொல்லி கதிர்வேல்னு போட்டிருக்கீங்களே, இது என்ன இந்த பாஸ்போர்ட் செல்லாதுங்கிறாங்க ரகுராம்.
சார்
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, மன்னிச்சிடுங்க சார். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிட்டாவே அவங்க புருஷன் பேரை தான் சார் பின்னாடி சேர்த்தணுங்கிறாங்க.
புருஷனோட
பேர் இருக்கிறது தான் முறைன்னு ஆபீசர் சொல்லும்போது என் பொண்ணோட பேருக்கு பின்னாடி என் பேரு தான் இருக்கணும், நான் இந்த கதிர்வேலுங்கிற பேரை மாத்தி காட்டுறேங்கிறாங்க ரகுராம். தனா நாளுக்கு நாள் கதிரை எவ்வளவுக்கு எவ்வளவு நேசிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ரகுராம் கதிரை வெறுத்து ஒதுக்குறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.